Friends, so welcome back to my channel. So இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு புது கேம் பார்த்தோன்னா நம்ம வந்து ஏற்கனவே அதை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் ஏற்கனவே அந்த கேமை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அந்த டுட்டோரியல் பார்த்தோன்னா பார்க்க போகிறோம், எப்படி அந்த கேமை வந்து முடிக்கலாம்னு சொல்லிட்டு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும்ல. ஸோ அதுக்காக பார்த்தோன்னா அந்த வீடியோ டுட்டோரியல் வீடியோ. இந்த கேம் பேர் பார்த்தோன்னா there is no game, அதாவது இங்கே கேம் கிடையாது, அதான் அந்த கேம் பேர். ஸோ அதை வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணலான்றத வந்து ஃபுல் வீடியோ பார்த்தோன்னா நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வேறு என்ன கேம் வந்து உங்களுக்கு டுட்டோரியல் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன கேம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் தான் எப்பவும் கேட்கும். லாங்குவேஜ் பார்த்தோன்னா நமக்கு வந்து இதுதான் இங்கிலீஷ் தான். Not a game by Rami Pixel, அதாவது இது வந்து இவங்களால் உருவாக்கப்படல, அது கேம் கிடையாது அது மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதான் டைட்டில் போடுறாங்க, there is no game. Okay, there is no game.
Hello, user. I've got some bad news.
I got some bad news.
Actually, there's no game.
Actually there is no game. I think உங்கள் வாய்ஸ் கேட்கும்னு நினைக்கிறேன்.
I hope you're not too disappointed.
அவன் அது வந்து இவன் பேசுறது பார்த்தீங்கன்னா ஆடியோவாக வெளில கேட்கும், அது உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரில.
You can still watch T V, go outside, read a book, ask for a refund.
so அது கேம் கிடையாது, நீ வெளில போய் TV பாரு, இல்லை புக்கை படி, இல்லைன்னா அதை பண்ணி தொலை அப்படின்னு சொல்கிறான். இது வந்து ஃப்ரீ Game தான், இது வந்து ப்ளே ஸ்டோர் அவைலபிளாக இருக்குது.
Uh, this is not a game. It's nothing like a game.
ஸோ அதை சொல்லிடுறான், இது கேம் கிடையாது, சும்மா வேறு Waste அதை சொல்லிகிட்டு இருக்கான் அந்த மாதிரி சும்மா.
It's just a massive bundle of boredom.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்கிறான்னா,
There's nothing to do in here.
இது நீங்கள் படித்து பார்த்தா தான் பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு கேம் ஹிண்ட் உங்களுக்கு தெரியும்.
You can quit and leave me alone.
join பண்ண முடியாது, நீங்கள் வந்து இதை வெளில போய்ட்டு என்னை தனியாக விடு,
Thank you. <laughs>
thank you. Next ஒரு என்னது குட் பை சொல்கிறானா, Good bye.
Goodbye.
So okay, அடுத்து பார்த்தோன்னா please do not touch title, title தொடக்கூடாதுன்னு சொல்கிறான்.
Oh, and please do not touch the title. It's not quite dry yet.
இன்னொன்று சொல்லுவான், அது வந்து
Especially the letter O.
especially Letter letter O, அதாவது பார்த்தோன்னா டைட்டில் தொடக்கூடாது, முக்கியமாக அந்த லெட்டர் ஓ வந்து தொடக்கூடாதுன்னு சொல்கிறான். அப்புறம் என்ன பண்ணணும், நம்ம அதை தான் தொடணும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஓ பார்த்தோன்னா கீழே வந்துடும்.
What have you done?
கரெக்டாக என்ன பண்ணி வச்சுருக்க, இந்த டைட்டிலே உடச்சிட்ட, திருப்பி அங்கே வச்சிரு வச்சிரு, சீக்கிரம் சீக்கிரம் Come on வச்சிரு வச்சிரு அப்படின்றான்.
You've just ruined the title. Put it back. Put the letter back. Come on. Come on! Ah, never mind. I will fix it the next time someone launches the game.
okay, நான் next அடுத்த வாட்டி பண்ணும்போது நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான்.
The non-game.
இங்கே கேம் கிடையாது, இங்கே கேம் கிடையாதுன்னு சொல்கிறான்.
No game here.
திருப்பி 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 கேம் கிடையாதுன்றான்.
No game.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த ஓ இருக்குல்ல, நம்ம வந்து மேலேருந்து தூக்கி கீழே போடணும். நம்ம மேலே ட்ராக் பண்ணிட்டு போயிட்டு நீங்கள் அது லீ கை எடுத்துட்டிங்கன்னா அது வந்து கீழே விழுவும். ஸோ நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு ஒயிட் கலரில் பார்த்தோன்னா உங்கள் ரைட் டாப்பில் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு வரது தெரியும் ஒன்று. ஸோ தெரியுதுல, அது பார்த்தீங்கன்னா கீழே விழுமான்னு விழுவும் இப்போ, கரெக்டாக. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா mic symbol.
Seriously, are you going to break everything?
நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அவனால் பேச முடியாது.
Don't touch that!
அவன் மாதிரி பேசுனால பேச முடியாது, டச் பண்ணி பேச முடியாது. திருப்பி அவனே ஆன் பண்ணிப்பான் அதை.
You're trying to kill me.
என்னை கொல்ல பார்க்குறியா?
Okay, then.
Okay, இப்போ தான் மூவ் பண்ணுறான். இது வந்து பார்த்தீங்கன்னா அவன் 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 தான் game control பண்ணுறான்.
Since you like to click everywhere, how do you like that?
அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கேம் பார்த்தீங்கன்னா மூ இந்த மைக் சிம்பிள் பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிட்டே இருக்கானா.
<laughs>
அப்படி மூவ் பண்ணுறதுனால கரெக்டாக நீங்கள் வரும்போது கிளிக் பண்ண கரெக்டாக ப்ரெஸ் பண்ணணும். ஆ நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன்னா இப்போ திருப்பி பேச முடியாது.
I'll stop it right now.
அடுத்து என்ன பண்ணுவான், அதை அடப்பான் போட்டு மரக்கட்டை வச்சு அடைச்சிருக்கான்.
I think that's enough.
நம்ம ஈஸியாக உடச்சிடலாம்.
Sorry, I hate to do things like that, but you left me no choice.
இந்த நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது பிரேக் ஆகிடும் இந்த மரக்கட்டை. ஸோ ஓட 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 உடஞ்சிருச்சா?
Ah, you're stubborn as a mule.
திருப்பி என்ன பண்ணுவோம், ஏதாவது ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பியா அப்படின்னு கேட்குறான்.
You will need to call Superman for that one.
so வந்து அடுத்து இது நீ உடைக்கணும்னா நீ சூப்பர்மேனை தான் கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறான்.
Uh, just in case. A little bit of kryptonite.
அடுத்து என்னது,
I know Superman does not exist, but since we're in a game...
எனக்கு தெரியும் சூப்பர்மேன்லாம் கிடையாதுன்னு சும்மா சொன்னேன் அப்படின்றான்.
No, we are not.
No we are not.
You're still here?
Okay, அடுத்து என்ன பண்ணணும்னு கேட்குறான். அடுத்து என்ன பண்ணணும்னா, இதை நீங்கள் தூக்க முடியும் உங்களால்.
You're thinking about trying to lift that big box, aren't you?
அது இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இது இரும்பு பெட்டி, அதை நீங்கள் தூக்கி டமால்னு போட்டிங்கன்னா மொத்த டைட்டிலும் உடஞ்சிரும். அது கத்திக்கிட்டு இருப்பான், பெஸ்ட்டாக என் லைஃபு லைஃப்பை உடச்சிது அப்படின்றான்.
Yes, yes, go on. Destroy my life. What a mess!
என்னடா பண்ணி வச்சிருக்க,
I hope you will clean up before you go.
Clean பண்ணிட்டு தான் நீ போவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்னா, இது மாதிரி உடஞ்சிருச்சா இங்கே ரெண்டு நெட்டு தெரியும், இங்கே ஒரு நட்டு இங்கே ஒரு நட்டு, ரெண்டு மேலே ஓப்பன் பண்ண முடியும். நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆகுது பாருங்கள், இதுவும் ஓப்பன் ஆகும், அதுவும் open ஆகும், ரெண்டும் ஓப்பன் ஆகிடுச்சா?
Just what do you think you're doing?
இப்போ உங்களுக்கு தெரியும் there is ஏன்னு சொல்லிட்டு ஒரு நாலு எம்டி Space இருக்கும்.
No! Don't look! It's private!
இது வந்து பார்க்காத, இது ப்ரைவேட்டானது அப்படின்னு சொல்கிறான்.
You're going to make a terrible mistake.
அதெல்லாம் கண்டுக்காதீங்க. Okay, இப்போ என்ன பண்ணணும், இங்கே கேம் கிடையாதுன்னு சொன்னால் தான் வருமா இல்லை. ஸோ நம்ம கேம் உருவாக்கணும். நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு நம்ம கேம்னு இங்கே வச்சா தான் ஒரு கேம் இங்கே உருவாக போகுது. ஸோ there is a கேம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஜிஏஎம்இ, எம் எங்கே இருக்குது, ஆ எம்இ. ஸோ இப்போ தான் there is a game, ஒரு கேம் பார்த்தோன்னா நம்ம உருவாக்க போகிறோம்.
No, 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 no!
அப்போ தான் நோ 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 நோன்றான். அப்போனா இந்த கேம் வந்து உருவாகிடுச்சு. ஆனால் இது வந்து ஒரு கம்ப்ளீட் கிடையாது, இது வந்து Complete பண்ணுறது கிடையாது, இன்னும் கம்ப்ளீட் ஆகலை கேம்.
Get out of here! Don't play it! It's forbidden!
so நம்ம வந்து இதை வந்து ஜெயிக்கணும். இது பார்த்தோன்னா இது விளையாடாதன்னு சொல்கிறான், ஆனால் கண்டுக்காதீங்க.
If you play, they will come.
இன்னைக்கு விளையாண்டுனா ஒருத்தன் வருவான், அவன் வந்து வரணும்னு நான் விரும்பலை, அவன் என்னை கொன்றுவான் அப்படின்னு சொல்கிறான்.
I don't want them to come. They can kill me, you know.
உன் நீ செத்தா செத்துட்டு போடா, எனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்ல வேண்டியதான், பிரச்சனையே இல்லை.
Please.
உட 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 எல்லாத்தையும் உடைக்கணும்,
Just stop hitting the bricks!
இது உடைக்காத நிப்பாட்டுன்றான். அதனால் அவனே வந்து கேமை மாற்றுவான், அப்படியே நவுத்துவான். அதெல்லாம் அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது, நம்ம பாட்டுக்கு விளாண்டுட்டே இருக்க வேண்டியதான்.
I must find a way to stop you.
So என்ன பண்ணுவான், அடுத்து இந்த பந்தையே பார்த்தோன்னா உடச்சிருவான்.
I've got an idea.
உடச்சிட்டானா அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், உங்களுக்கு லெஃப்ட் சைடில் உங்களுக்கு வந்து ஒரு பால் simple இருக்கும்.
The ball is gone, nowhere to be found.
அந்த பால் போயிடுச்சு, நோவர் ஃபோனுன்னு சொல்கிறான். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இன்டூ டூன்னு போட்டு ஒரு பால் தெரியுதா உங்களுக்கு?
No need to search for it.
உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஸ்கோருக்கு கீழே தெரியும் ஒரு Ball.
There are no balls here.
So அதனால் தூக்க முடியும். அதை நவுத்தி நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா அது வந்து யூஸ் ஆகும் பாலை.
This isn't funny anymore. Please now, please.
so அதை வச்சு நீங்கள் விளாட்லாம். இது வந்து உடைக்க முடியாது, அதனால் இதை வந்து நீங்கள் ஈஸியாக ஃபுல்லாக கேமை முடிச்சிருங்க.
Oh no.
Okay, ஓ நோ, அவங்க வந்துட்டாங்க.
They're here.
They are here.
Glitches.
யார்? கிளிச்சஸ். அவங்க கிளிச்ச கிளிச்சஸை தான் சொல்லியிருக்கான், அவங்க வருவாங்க என்னை கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு.
Glitches everywhere. I told you to stop.
சொன்னல அவனை நிப்பாட்ட சொல்லி, ஏன் நிப்பாட்டல?
You must find a way to get rid of them.
இது இது போகிறதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்.
Now this is a disaster.
இது வந்து ஒரு டிசாஸ்டரு.
How will I ever Become a smash hit with all these glitches?
Smash it with all just think think think, யோசி யோசி யோசி, எப்படி போகும் அது, யோசி யோசி அப்படின்றான்.
What would the developer add to help sell a creation that's full of bugs?
Developer add to help creation. இது நிறையா ஃபுல்லாக buck இருக்குது.
I can think of three things.
ஒரு மூணு திங்கால் பார்த்தோன்னா இது வந்து மூணு மூணு பொருளால் பார்த்தோன்னா நம்மளால் வந்து இதை காப் சரி பண்ண முடியும்.
Gorgeous horny evil girls, or ton of zombies and a load of horse, or a goat.
ஒன்று girls, இன்னொன்று ஜாம்பிஸு, லாஸ்ட்டாக R Code, அதாவது கோட் ஆடு.
I don't know how, but you have to try to find one of these three things.
ம் இது மூணுத்தால தான் சரி பண்ண முடியும். அது மூணுத்தில் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு நீ கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். ஸோ நம்ம அந்த கேமை முடிக்கணும். முதல்ல இந்த ஒரே பிரிக்கு மட்டும் இங்கே இருக்குது, அதை உடச்சிட்டா கேம் வந்துடும். ஏய் உடச்சாச்சா?
Maybe the letters can help us. Again.
அந்த லெட்டர்ஸ் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறான். நம்ம என்னென்னு சொல்லுவோம் இப்போ. ஸோ கப்பு கிடச்சிச்சு, இது மட்டும் கீழே போட்டு வேண்டியதான். கீழே போட்டு நம்ம வந்தோம்னா இப்போ என்ன சொன்னான் அவன், நமக்கு கேம் அந்த கிளிச்சஸ்லாம் போகணுன்னா நமக்கு வந்து ஒன்று கேர்ள்ஸ் தேவை, இல்லைனா ஜாம்பிஸ் தேவை, இல்லைனா code தேவை.
Sexy girls and zombies. Okay, it's a good idea.
So நம்ம வந்து இந்த லெட்டர்ஸ் பார்க்கணும்.
Kind of.
லெட்டர்ஸ் தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னானா.
But goats?
ஸோ லெட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேர்ள்ஸ்ன்ற வார்த்தையை உருவாக்க முடியாது, ஜாம்பிஸ்ங்கிறது பெரிய வார்த்தை உருவாக்கவே முடியாது.
I will never understand how goats can attract to glitches.
ஸோ கோட்டுங்கிறது இப்போ தான் நம்மளால் உருவாக்க முடியும்.
It's probably a voodoo thing or something.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஓஏடி கோட் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் எழுத முடியும்.
Or maybe it's related to the letters G, O, A, and T.
so அதான் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு move பண்ணுற Next move அதான். நம்ம வந்து வந்து கோட்னு எழுதணும்.
I don't know.
There is a goat, G O தேடணும். எங்கே இருக்குது ஓ? ஃபஸ்ட்டு ஜி, அப்புறம் அங்கே ஓ காணும், இந்த இருக்குது அந்த ஓ ஏ ஐ ஏ என்னல்றா ஏ டி. ஓகேங்களா? There is a கோட்னா next game move ஆகுது. இந்த ஆரம்பம் பார்த்தீங்கன்னா அங்கே கோட் இருக்கும், ஏ கோட்.
A goat!
ஆனால் அது வந்து ஒரு கேஜில் பார்த்தீங்கன்னா அடைச்சிருக்கு.
Obviously the cage is locked. You must find the key.
சாவி வேணும்னு சொல்கிறான். சாவிக்கு என்ன பண்ணணும், திருப்பி லெஃப்ட் சைடு வரணும். லெஃப்ட் சைடு வந்தோம்னா ஒரு அணில் பார்த்தோன்னா சாவி மேலே தூக்கி போயிட்டுருக்கும்.
Look, the key! That flying squirrel took it.
அது போயிடுச்சு. அது பார்த்தோன்னா அது நம்ம இப்போ பிடிக்கணும்.
You must get it back.
அதை பிடிக்கணுன்னா ஒரு ladder வேணும், அதாவது மேலே ஏறதுக்கு ஏதாவது ஒன்று வேணும்.
Find a ladder or something to go up. Something you can climb.
Something ஏதாவது ஏறுற மாதிரி ஏதாவது வேணும்.
That reminds me of my childhood.
எனக்கு என்னோடய சைல்ட்ஹுட் ஞாபகப்படுத்துது.
I used to climb a huge tree in the garden to get my kite back.
நான் வந்து ம மேலே என் ப பட்டத்தை எடுக்கணுன்னா நான் வந்து மரத்தை தான் ஏறி என் பட்டத்தை எடுப்பேன்.
Yes, I had a child.
ஆமாம், எனக்கு சைல்ட்ஹுட் இருக்குது.
And a tree.
ஒரு ட்ரீ வேணும், ஒரு ட்ரீ ட்ரீ அப்படின்றான். ஸோ அவனே ட்ரீன்னு சொல்லிட்டான். இவன் என்ன பண்ணணும், அடுத்து நம்ம ட்ரீ வேணும். நமக்கு ட்ரீ வேணும்னா நம்ம ட்ரீன்னு எழுதணும். There is a tree. So இவனோட கொடுக்குற இவன் கொடுக்குற இன்ட்டை வச்சு தான் பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு கேம் மூவ் பண்ண முடியும். இது ஏடா அது ஆர் இங்கே இருக்குங்க. அவன் கொடுக்குற இன்ட்டு பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து சும்மா ஸ்டோரி கேம் மாதிரி சில பேர் நம்ம game விளாடணும்னா அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணுவோம்ல, சார் இந்த மாதிரி பேசினா.
I get...
ஸோ அது மாதிரி விளாட முடியாது.
Well, this is a small tree.
என்னோடய Words தான் மொத்தம் முக்கியமானது இந்த கேம்லேயே. ஸோ tree வந்துருச்சு.
If only it was bigger.
ஆனால் நம்ம சின்னதாக இருக்குது, பெருசாக்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஸோ ஈஸி ஈஸி தான். பெருசாக்கணும்னா தண்ணி வேணும். தண்ணி வேணும், கப்பை பிடிச்சி தண்ணி ஊற்றணும். தண்ணி இங்கே இருக்குது. கப்பு பார்த்தோன்னா அவங்க அந்த கிடச்சிருக்கு நமக்கு. இந்த கப்பை பிடிச்சி கப்பை நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா தண்ணி பிடிக்க முடியும்.
How can you carry water to that tree?
அதை பிடிச்சி நீங்கள் வந்து இது ஊற்றணுன்னா மேலே இந்த மாதிரி கீழே போட்டால் தண்ணி ஊற்றிடும்.
I have no idea.
இது மாதிரி வந்து ஒரு மூணு வாட்டி தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட் டைமாக இன்னும் ரெண்டு வாட்டி ஊற்றினா மரம் ஃபுல்லாக வளர்ந்துடும். செகண்ட் டைம் அடுத்து லாஸ்ட் ஒன் எப்படி ஊற்றினா அந்த மரம் பார்த்தீங்கன்னா வளர்ந்துடும். ஏய் டமால். ஓகே, நம்ம மேலே போகிறதுக்கு வழி வந்துருச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா அணில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது.
Oh, there he is!
ஓ there is இது நம்ம இது நம்ம வாங்கணுன்னா அது கொடுக்காது நம்மள்ட்ட.
Try to take it away from him. He doesn't want to let go. Ah, we will probably have to trade him something for it.
அதுக்கிட்ட ட்ரேட் பண்ணால் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான்.
What could a flying squirrel want?
அணிலுக்கு சாப்பாடு தான் தேவை. ஸோ சாப்பாடு பார்த்தீங்கன்னா வந்து Right பாட்டத்தில் இருக்கும், உங்களுக்கு ஒரு ப்ரௌன் கலராக தெரியும்.
Parachute?
அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து கீழே வந்துடும் டமால்னு.
Singing lessons?
உள்ளூடா, சீக்கிரம் உள்ளூடா, நான் விழுந்துருச்சு.
He's got a terrible voice.
கீழே போகணுன்னா இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அதுக்கிட்ட கொடுத்தா உங்களுக்கு வந்து அது வாங்காது.
Or maybe he's just hungry.
ஏன்னா அது உடச்சி கேட்கும். அது உடச்சி தரணும்னு சொல்லும்.
Oh, now he wants us to crack his nut open.
உடைக்கணும்னா அந்த இரும்பு பெட்டி இருக்குல்ல, இந்த இரும்பு பெட்டி அது தூக்கி மடார்னு மண்டையிலே போட்டால் அது விழுந்துரும்.
Don't forget the olive and little umbrella. And a little bit of cyanide on the side.
ஏய் மேலே போயிடுச்சு, கரவாலை போய் உடஞ்சிச்சு நினைக்கிறேன். ஆ இந்த மாதிரி உடச்சிங்கன்னா அது வந்து உடஞ்சிரும். உங்களை உடஞ்சிச்சா இப்போ நீங்கள் எடுத்து அதை கிட்ட கொடுக்கணும். கொடுத்தா அது சாவியை கீழே போட்டுரும்.
Yes, well done.
அது புடின்னு சொல்லுவான் அவன், பிடிக்க முடியாது, அது கீழே விழுந்துடும்.
Catch it. You're so close. You've got the key. Now free the goat to transform this glitchy program.
Okay, உங்கள் சாவியை எடுத்துகிட்டு அந்த கோட்டுகிட்ட போய் கொடுத்தோன்னா கேம் முடிஞ்சிடும்.
Just smash it. Save the goat.
ஓகேங்களா?
Save the world.
So save the world, உலகத்தை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திறந்தா, நீங்கள் திறந்து விட்டாலும் என்ன ஆகும்னா அந்த கோட்டு வெளில வந்துடும்.
No! The goat was a lie!
ஆனால் அந்த கோட்டுங்கிறது ஒரு பொய்யான கோட்டு, அதுவும் ஒரு கிளிச்சு தான். ஸோ பார்த்தோன்னா ஃபுல்லாக பார்த்தோன்னா game வந்து முடிஞ்சிருச்சு.
Lie! It's getting worse.
கேமே க்ளோஸ் ஆகிடுச்சு. அவனும் செத்துருவான்னு சொல்லிட்டு I am ட்ரௌனிங்னு அவன் மூழ்கிடுவான்னு சொல்லுவான்.
More glitches. I'm drowning.
ஸ்க்ரீனை பிளாக் ஆகிடும். அப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா
I...
என்னாச்சு? ஆ
I'm not dead. I'm alive.
நான் சாகலை, நான் உயிரோடு தான் இருக்கேன்.
I was wrong. It was a bad idea.
நான் தப்பான யோசனை சொல்லிட்டேன், எல்லாமே போயிடுச்சு என்னைய தவிர.
Everything has disappeared, except for me. I'm so sorry. I put you in danger.
ரொம்ப sorry, நான் உன்னை டேஞ்சரில் போட்டுட்டேன், எல்லாமே என் தப்பு தான், என்னை மன்னிச்சிருவியா?
It's all my fault. Will you please forgive me?
உன்னை மன்னிக்கலாம் மன்னிக்காதது உங்கள் இஷ்டம். ஆனால் ரெண்டுமே ஒரே எண்டிங் தான், ரெண்டுமே வேறு வேறு எண்டிங் கிடையாது. நீங்கள் எது கொடுத்தாலும் கேம் பார்த்தா முடியதான் போகுது. எஸ் கொடுத்தீங்கன்னா வளவளன்னு பேசிகிட்டே இருப்பான், இல்லை வளவளன்னு பேசக்கூடாது கேம் முடிச்சிடணும்னு நினச்சிங்கன்னா நோ கொடுத்தீங்கன்னா ஒரே வார்த்தையில் முடிச்சிடுவான். அது வந்து உங்கள் இஷ்டம், ரெண்டுமே ஒரே எண்டிங் தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா நோ தான் கொடுக்க போகிறேன்.
Go to hell!
Go to the hell. Not a game by Drami Pixel. Thank you for not play. Now you can quit and go play a game because that was not a game. இது கேம் கிடையாது. You didn't play and had no fun at all. நீ விளையாடவில்லை, அதுவும் என்ஜாய் பண்ணவே இல்லை. You can go about your business. உன் வேலையை பார்த்துட்டு போடா அப்படின்னு சொல்கிறான். Okay, there is no game. அதான் திருப்பி இந்த கேமை முடிச்சிட்டாங்க. இதுதான் பார்த்தோன்னா, இது பார்த்தீங்கன்னா இன்னொரு game, there is no game wrong டைமென்ஷன்றது. ஆனால் அது வந்து ப்ரீமியம் வெர்ஷன். இந்த நான் விளாண்ட கேம் பார்த்தீங்கன்னா there is no கேம்னாலே நீங்கள் வந்து ஃப்ரீயாக விளாட்லாம். ஆனால் அந்த ராங் டைமென்ஷனுங்கிறது ஒரு ப்ரீமியம் வெர்ஷன், காசு கொடுத்து தான் விளையாட முடியும். ஸோ அவ்வளோதான் இந்த கேம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வேறு என்ன கேம் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணணும், இல்லை ஏதாவது தெரியல, அதாவது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங் கைஸ், பை.